இந்தாங்க, உங்களை தானே, இங்க பாருங்களேன். இந்தாங்க, இங்க பாருங்களேன்.
என்ன?
சித்ராவுக்கு முறை மாப்பிள்ளையா அவன் வந்து நம்ம மனோகர் பத்தி காவேரி கிட்ட கோவமா பேசிட்டு போறான்.
ம், என்ன
சித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போறவனா?
யார
சித்ராவை கல்யாணம் பண்ணிக்க போறவனா?
கல்யாணம் பண்ணி போறானா?
ஆமா.
பண்ணிக்கிட்டு பண்ணிக்கிட்டோம், நீ போத்திட்டு போ, குழுவுறது.
ஐயோ, எந்திரிங்களேன்.
என்ன
கல்யாணம் காவேரி சித்ரா
எதுக்கு தனி எங்க எவன் எங்க சொல்லிட்டு போனா?
சித்ரா கல்யாணம் கா வாங்க.
நீ போ, இந்த வாரம் நீ போ, இந்த வாரம் போ. காவேரி, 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 என்னம்மா என்ன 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 நடந்துச்சு?
வெள்ளம் தலைக்கு மேல் போய்விட்டது. நம் குடும்பம் அதிலே மூழ்கிவிடப் போகிறது. என் வாழ்வுக்கு பலிப்பீடம் காத்திருக்கிறது. என் கண்ணீர் முடிவற்ற சமுத்திரமாக போகிறது.
என்னம்மா அது? வந்த பையன் ஏதாவது சொல்லிட்டு போனானா என்ன?
நான் உண்ணாமல் இருக்க எவ்வளவு சொல்ல வேண்டுமோ அவ்வளவு சொன்னார். என் உறக்கத்தை கெடுக்க எவ்வளவு சொல்ல வேண்டுமோ அவ்வளவு சொன்னார். கணவரின் கௌரவத்தை காப்பாற்றி அவரை அனுப்பிவிட்டேன். ஆனால் என் மனமே என்னை கொல்கிறது. சந்தேகம் ஊர்ஜிதமாகிவிட்டது. சஞ்சலம் குடிவந்து விட்டது. பலியாகும் ஆட்டுக்கு மஞ்சள் தடவுவதைப் போலத்தான் வாழும் கையுமாக நிற்கிறான் கொலைகாரன். மாமா என்பது விரைவிலே தெரிய போகிறது.